வணக்கம் அன்பு உள்ளங்களே. நம்மளோட சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னோட வணக்கம். பழைய நண்பர்கள் வந்திருந்தாலும் அவங்களுக்கு என்னோட வணக்கம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு துயரம் நடந்திருக்கு. ஏர் இந்தியா விமானம் அகமதாபாத்தில் ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகிறப்பயே முழுமையாக டேக் ஆஃப் ஆகாமல் அதோட இன்ஜின் பவர்லேருந்து இன்ஜின் பவர் கிடைக்காம அப்படியே கிராஜுவலாக டவுன் ஆகி கீழே விழுந்து வெடிச்சிருச்சு. ஸோ இதை பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணலான் இருக்கேன் இன்றைக்கி. ஒரு நிமிஷம், நான் கேமரா செட் பண்ணிக்கிறேன். நீ கொஞ்சம் அமைதியாக இருக்கியா? வரலன்னா இங்கே வருது இங்கே எல்லாத்துக்கும். கதவு பூட்டி கூட.
இங்க வா.
சாரி, கொஞ்சம் கொஞ்சம் பர்சனல் ஒர்க், அதனால் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஏர் இந்தியா அகமதாபாத்தில் வந்து டேக் ஆஃப் ஆகிறப்பயே வந்து எந்திர கோளாறா இல்லை வந்து இந்த பேர்ட் ஸ்ட்ரைக்குன்னு சொல்கிறாங்க, பறவைகள் வந்து இன்ஜின்குள்ளே விழுந்தனால அதனால ஏதாவது சம்திங் அதுக்கு டேக் ஆஃப் ஆகிறதுக்கு தேவையான உந்து சக்தி இல்லாமல் அது கீழே விழுந்துருச்சு அப்படின்ற மாதிரி கூட யூகங்கள் வந்துட்டுருக்கு. இதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு நீங்கள் லைவ் போட்டிருக்கேன். உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணலாம். ஏன்னா முக்கியமான சேஃப்டி இஷ்யூஸாக இருக்குது. ஃப்ளைட் வந்து இவ்வளோக்கும் செக் பண்ணி தான் எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்த்துட்டு தான் வந்து எடுப்பாங்க, சும்மா சொல்ல முடியாது. எல்லா ஆஸ்பெக்ட் இன்ஜின்லேருந்து எல்லாமே செக் பண்ணி பார்த்து தான் எல்லாமே பண்ணுவாங்க. இந்த ஃப்ளைட்டு வந்து ஏற்கனவே டெல்லியிலேருந்து அகமதாபாத் வந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கெட்டவன். Hi sir, okay. Ahmedabad அந்த ஃப்ளைட்டை வந்து டேக் ஆஃப் பண்ணியிருக்காங்க லண்டனுக்கு. எனக்கு ஒன்றும் புரியல, ஒரு டொமஸ்டிக் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுற ஃப்ளைட் வந்து எப்படி வந்து இன்டர்நேஷ்னல், அதாவது இவ்வளோ டிஸ்டன்ஸ்க்கு இது பண்ணுறாங்க, அது என்ன மாதிரி கான்செப்ட்னு புரியலை. முரளிகிருஷ்ணன், ஹாய் முரளி. ஸோ இந்த ஏர் இந்தியாவோட விபத்து வந்து ஒரு உலகளாவிய லெவலில் ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில் ஒரு பெரிய கேள்விக்குறியாகியிருக்கு. பாதுகாப்பின்மை அப்படின்றத வந்து கேள்விக்குறியாகியிருக்கு. இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த ஏர் இந்தியா விமானமாகட்டும், இல்லை வந்து இண்டிகோ ஃப்ளைட் வந்து காஷ்மீரில் வந்து ஆச்சு பார்த்தீங்களா, இது என்ன டர்புலன்ஸ் அது, ஆலங்கட்டி மழை கண்டினியூஸாக அடித்து அதனால வந்து ஹெவி டர்புலன்ஸ் ஆகி அப்புறம் அதை வந்து பிரேக் பண்ணி நோஸ்லாம் வந்து உடஞ்சி போய் ஸோ இண்டிகோ ஃப்ளைட் அந்த மாதிரி லேண்ட் பண்ணாங்க இல்லையா. ஸோ இது மாதிரி அடிக்கடி ஈவெண்ட்ஸ் நடந்துகிட்ருக்கு. ஸோ அது கூட எக்ஸ்ட்ரீம் கண்டிஷனில் வந்து சர்வே பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம் இண்டிகோ வந்து. பட் இது ஏர் இந்தியா பாருங்கள், ஒரு ஃப்ளைட்டு வந்து மேலே ஏறுது, டேக் ஆஃப் வந்து முழுமையாக போகலை, ஜஸ்ட்டு அந்த ரன்வேலேருந்து மெதுவாக ஏறுது. ஏறுறப்பயே ஃபுல்லாக பவர் கிடைக்காம அப்படியே கிராஜுவலாக ஸ்லோ ஆகி நூல் அருந்து போகிற பட்டம் மாதிரி கீழே விழுந்து பரிதாபமாக வெடித்து செதறி அதில் உள்ள சின்ன குழந்தைகள் கிட்டத்தட்ட 14 பேர் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. சின்ன குழந்தைகள், இந்த சின்ன குழந்தைகள் உயிர் போயிருக்கு. ஒரே ஒருத்தர் தான் சர்வே பண்ணியிருக்காரு. அவரும் பிரம பிடிச்ச மாதிரி டிவியில் காமிக்கிறாங்க, இது எமர்ஜென்சி டோர் பக்கத்துலேருந்து சர்வே பண்ணேன்னு சொல்கிறாரு. டக்குன்னு அவர் எப்படி கீழே இறங்குறப்பயே கதவை ஓப்பன் பண்ணி கீழே கீழே குதிச்சாரா, இல்லை கீழே விழுந்த உடனே எரியறதுக்கு முன்னாடி எல்லாம் ஃபயர் ஆனதுக்கப்புறம் டக்குன்னு இம்மீடியட்டாக எமர்ஜென்சி டோரை ஓப்பன் பண்ணிட்டு குதிச்சாரான்னு தெரில. ஸோ எப்படி அவர் ஒருத்தர் மட்டும் தான் சர்வேவர். 242 பேர், அதில் 12 பேர் க்ரூ. 12 பேர் வந்து க்ரூனா அந்த ஃப்ளைட்டுக்கு தேவை அட்டண்டன்ஸு, அந்த பைலட் எல்லாமே சேர்த்து 12 பேர். 230 பேர் மட்டும் பயணிகள். 242 பேர் போனதில் ஒருத்தர் சர்வேவர் இது வரைக்கும் தெரிஞ்சுது. மீதி 241 பேர் இன்க்ளூடிங் குழந்தைகள். அதில் 2 கை குழந்தைகள். இதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு மனசுக்கு. எப்படி இது மாதிரி விபத்துகள் நிகழுதுன்னு தெரில. அதாவது ஏர் டிரான்ஸ்போர்ட்டேஷன் சிஸ்டம் வந்து வேர்ல்ட்லேயே வந்து சேஃப்டியானதுன்னு சொல்கிறாங்க, ஆக்சிடென்ட்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்றாங்க. பட் இந்த மாதிரி விஷயங்கள் இப்போ நடக்கிறத பார்த்தா ஃப்ளைட்டில் போகிறதுக்கே பயமாக இருக்குது. நான் அடிக்கடி ஃப்ளைட்டில் போயிருக்கேன். என்னோடய வீடியோஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். போகிறப்பையும் சரி இறங்குறப்பையும் சரி ஒரு திக்கு திக்குன்னு ஒரு பயமாக தான் இருக்கும். ஸ்டார்டிங்லேருந்து அவன் டேக் ஆஃப் பண்ணுறதுலேருந்து ரன்வே போயிட்டாலே கடவுளை கும்பிட ஆரம்பிச்சிடுவோம், எப்பா ஒரு வழியாக ஒரு நல்லா சேஃப்டியாக போய் சேர்த்தா போதும்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது மாதிரி வெற்றிவேல் வேல் வெற்றிவேல் யாம் இருக்க பயமேன்னு சொல்லியிருக்காரு. சரி ஓகே, பயம் இல்லை, இருந்தாலும் ஒரு எச்சரிக்கை உணர்வோடு இருக்கணும். இருந்தாலும் பிரயோஜனம் இல்லையே, ஓட்டுற பைலட் கையிலே இல்லைன்றப்ப எங்கே போய் முட்டுறது நம்மலாம், என்னத்த சொல்கிறது இதில். பா எவ்வளோ பெரிய ஒரு தீப்பிழம்பு அது. கிட்டத்தட்ட 60 டன்னு எரிபொருள் இருக்குன்றாங்க விமானத்துக்கு தேவையான அந்த கெரசின் டைப்பான ஒரு எரிபொருள். ஒயிட் பெட்ரோல்னு சொல்லக்கூடாது, அது வந்து கெரசின்லேயே வந்து ஹை டென்சிட்டி கெரசின்னு சொல்கிறாங்க. 60 டன் உள்ள ஒரு எரிபொருள் வந்து வெடிச்சா எப்படி இருக்கும்? அது கிட்டத்தட்ட ஒரு பாம் பிளாஸ்ட் பண்ண மாதிரி தானே இருக்குது உங்களுக்கு.
அந்த இடமே பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பு போட்ட மாதிரி தான் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபயர் பால். எப்படி அதில் இருந்து சர்வே ஆகிருக்க முடியும்? அது விழுந்த இடம் பாருங்கள், ஒரு காலேஜில், மெடிக்கல் காலேஜாக என்னன்னு தெரில. பட் அங்கே இருக்கிற வந்து அந்த அங்கே அந்த பில்டிங்கில் உள்ளவங்க ஒரு 50-60 பேர் மருத்துவ ட்ரைனி டாக்டர் சொல்லுவாங்க, அது மாதிரி படிக்கிற பசங்கன்னே சொல்லலாம். மருத்துவர்கள், மருத்துவ படிப்பு படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸு சாப்பிட்ற நேரத்தில் விழுந்திருக்கு. அதுலேயும் ஒரு 10 பேர் இறந்துருக்காங்கன்ற மாதிரி செய்தி வருது. இதெல்லாம் பார்க்குறப்ப உண்மையிலே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னென்ன சேஃப்டி மெஷர்ஸ் இனிமேல் கவர்மெண்ட் எடுக்க போகிறாங்கன்னு தெரில இது சம்மந்தப்பட்ட விஷயங்களில். அதாவது ஏர் இந்தியா முன்னாடி கவர்மெண்ட் கண்ட்ரோலில் இருந்துச்சு, இப்போ வந்து டாட்டாவோட வசமாக இருக்குது. விஸ்தாரா அப்படின்னு சொல்லிட்டு தனி பிராண்டாக கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஏர் இந்தியான்ற நேமை விடாமல் கண்டினியூ பண்ணுறாங்க அவங்க. நான் அந்த விஸ்தாரன்ற அந்த டாட்டா ஏர் இந்தியா ஃப்ளைட்டில் நான் 2-3 தடவை வந்திருக்கேன். எனக்கு இப்போ பர்சனலாக பிடிச்சிருந்துச்சு ஃப்ளைட் வந்து. கொஞ்சம் சீட்டிங்ஸ்லாம் நல்லா தான் இருந்துச்சு, சாப்பாடெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. ஒருவேளை நான் வந்த ஃப்ளைட் வந்து 737 நியூ இப்போ லேட்டஸ்ட்டு வெர்ஷனாக இருக்கலாம். பட் இந்த ஃப்ளைட்டு வந்து 11 இயர்ஸ் ஓல்டு ஃப்ளைட்டுன்னு சொல்கிறாங்க. எப்படின்னு புரியல. 11 இயர்ஸ் ஓல்டு ஃப்ளைட்னா இப்போ அதோட சேஃப்டி மெஷர்ஸ்லாம் எப்படி செக் பண்ணியிருப்பாங்கன்றது தெரில. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்களே? முரளிகிருஷ்ணன் கெட்டவன். என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா. ஓகே, நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் பேசலாம், அன்றன்றைக்கு நடக்கிற முக்கியமான விஷயங்கள் பேசலாம். ஸோ ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியோ ஐடி இண்டஸ்ட்ரியோ கடந்த 100 வருடங்களாக பெற்ற வளர்ச்சிக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை. அந்த அளவுக்கு ரெண்டுமே வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அதாவது ஐடின்னு நான் சொல்கிறது வந்து தகவல் தொழில்நுட்பம் மட்டும் கிடையாது, கம்ப்யூட்டர் சயின்ஸு சேர்த்து தான் சொல்கிறேன். ஸோ இந்த கம்ப்யூட்டர் அண்ட் இந்த ஏவியேஷன் ஃபீல்டு, இந்த ரெண்டு ஃபீல்டும் வந்து கடந்த 100 வருஷமாக வளராத வளர்ச்சி இல்லை. பர்டிகுலராக ஏவியேஷன் அதை விட கம்ப்யூட்டரோட ஒரு படி மேலே தான். அந்தளவு வளர்ச்சி அடைஞ்சு எங்கெங்கேயோ போயிட்டோம். இன்றைக்கி செவ்வாயை நோக்கி ராக்கெட் விடுற ரேஞ்சுக்கு நம்ம வளர்ந்துருக்கோம் அறிவியலில். பொதுவாக சொல்கிறேன், மொத்த மனித சமுதாயத்தையும் எடுத்துக்காட்டாக சொல்கிறேன், குறிப்பிட்டு இந்த நாடு இந்த நாடுன்னு சொல்லலை. அந்த லெவல் அட்வான்டேஜில் இருக்கிற நம்ம இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன, இப்போ இது சின்ன சின்ன மிஸ்டேக்காக பெரிய மிஸ்டேக்குன்றது அந்த பிளாக் பாக்ஸ் கண்டுபிடிச்சாதான் தெரிய வரும். இப்போ அதுவுமே கிடைச்சதா இல்லையன்ற தகவல் இன்னும் வரல.
ஸோ இந்த பிளாக் பாக்ஸ் கண்டுபிடிச்சதுக்கப்புறம், இந்த கருப்பு பெட்டி கண்டுபிடிச்சதுக்கப்புறம் தான் இந்த விபத்துக்கு உண்டான காரணங்கள் எல்லாமே முழுமையாக தெரிய வரும். அது வரைக்கும் எல்லாமே யூகங்கள் அடிப்படையில் தான் பேசிகிட்டு இருக்காங்க. மீடியாஸ்லேயும் சரி, இது சம்மந்தமாக தகவல் சொல்கிறவங்களும் சரி.
Karbamci Stitch.
Okay okay. So இது பற்றின யூகங்கள் தான் வருமே ஒழிஞ்சு இது பற்றி ப்ரைவேட் இன்வெஸ்டிகேஷன் தனியாக ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த போயிங் கம்பெனி அதில் அந்த நிறுவனத்துலேருந்து ஆட்கள் வந்து இங்கே வந்து சர்வே பண்ணலாம். நிறைய விஷயங்கள்லாம் இதெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணி தான் வந்து இதை முடிவு பண்ணுவாங்க, இது எப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நாளைக்கு உடனே சொல்லிட மாட்டாங்க, இது இப்படி நடந்துச்சு, இது இப்படி நடந்துச்சு, யாரும் சொல்லவும் முடியாது யாராலையும். ஸோ நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும் இதோட நிகழ்வு எப்படி நிகழ்ந்திருக்குன்னு சொல்லிட்டு. SVNM talk square. நான் சிவா சக்திவேல். ஓகே சக்திவேல், எப்படி இருக்கீங்க சிவசக்திவேல்? இந்த நியூஸ் கேள்விப்பட்டதுலேருந்து மனசு அப்படியே என்னமோ தெரியல, ஒரு சோகமாகவே இருக்கு. என்னடா இது அப்படி ஒரு வாழ்க்கை, எத்தனை பேர் எவ்வளோ கனவுகளோட இந்த ஃப்ளைட்டில் ஏறி இருப்பாங்க, லண்டன் போகிற ஃப்ளைட்டு. ஸோ நிறைய பிக் ஷாட்ஸ்லாம் இருக்காங்க. குஜராத்தோட முன்னாள் முதலமைச்சரே அது கூட இருந்திருக்காரு. இது மாதிரி நிறைய பிக் ஷாட்ஸ் இருந்திருக்காங்க. பிக் ஷாட்ஸ் மட்டும் இல்லை, சாதாரண மக்கள், சாதாரண மனிதர்கள் இருந்து எல்லா பேரும் இருந்திருக்காங்க. ஒரு வீடியோ வந்துச்சு இடையில, பட் வந்து நான் ஒரே ஒரு சேனலில் மட்டும் தான் லைவில் பார்த்தேன். அந்த வீடியோ வேறு எந்த சேனல்லையும் வரல. ஃப்ளைட்டுக்குள்ளே இருந்துகிட்டே ஒருத்தன் வீடியோ பண்ணுற மாதிரி நல்லா சிரிச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு தான் வீடியோ பண்ணிகிட்டு இருக்கான். பண்ணிகிட்டு இருக்கப்பே அது அந்த லெவல் டவுன் ஆகுது. பின்னாடி ஜன்னலில் பார்க்குறப்ப லெவல் டவுன் ஆகுறது கூட ஃபீல் பண்ணாமல் அவர் வந்து சிரித்த மாதிரி ஒரு இதில் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்காரு. ஒரு ஆர்வம் மிகுதியில் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காரு. எடுத்துகிட்டு இருக்கப்பே வந்து கீழே விழுந்து வெடித்து செதறுது, உள்ளே வந்து தீ வருது. ஸோ இந்த வீடியோ வந்து நான் எந்த சேனலில் பார்த்தேன்னு தெரியல, பட் ஒரு சேனலில் வந்து லைவில் இதையும் போட்டு காமிச்சாங்க. இந்த வீடியோ எப்படி கிடச்சதுன்னு கூட தெரில. இந்தியாவுக்கே போதாத நேரம்னு சொல்லலாம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் ட்ரெயின் ஆக்சிடென்ட்டு, அதை பற்றி நான் நேற்று லைவில் பேசியிருந்தேன். இப்போ ஃப்ளைட் ஆக்சிடென்ட்டு.
ஸோ இனிமேலாவது ஜாக்கிரதையாக இருப்பாங்கன்னு நம்புவோம். என்ன பண்ணுறாங்கன்னு தெரில, என்ன மாதிரி ஸ்டெப்ஸ் எடுப்பாங்கன்னு தெரில. ஒருவேளை எல்லாருமே கரெக்டாக செக் பண்ணி எல்லாம் பண்ணி இந்த சொன்ன மாதிரி சொன்ன பேர்டு எதுவும் உள்ளே போய் பிரச்சனையாச்சான்னு தெரில இன்ஜினில். இல்லை ஹாய் செல்ல போனேன். இப்போ இன்ஜினில் வர வந்து இன்ஜினுக்குள்ளே வந்து இப்போ ஏன் இந்த மாதிரி ஸ்லோ டவுன் ஆகுது? ஃப்ளைட் இப்படி போகிறப்ப டேக் ஆஃப் ஆகிறப்ப பவர் பத்தாமல் பவர் லோவாகி ஸ்லோ டவுன் ஆகி கீழே விழுகிறது என்ன ரீசன் அப்படின்னா, நான் ஆராய்ச்சி பண்ண வரைக்கும் உள்ள இன்டர்நெட்டில் எனக்கு முன்னாடி உள்ள நிகழ்ந்த சம்பவங்கள் எல்லாம் அடிப்படையாக வச்சு பார்த்தோம்னா, அந்த இன்ஜினுக்கு போகக்கூடிய டர்பைன்லேருந்து வர ப்ரெஷர் ட்ராப் ஆனால் கூட இன்ஜினோட பவர் வந்து லாஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி கூட நடந்திருக்கலாம். இதில் எப்படி நடந்திருந்தாலும் அந்த பிளாக் பாக்ஸ் இருந்தால் தான் நம்மளுக்கு தெரிய ஒரு உண்மை என்னன்னு சொல்லிட்டு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்களே, சொல்லுங்கள். எத்தனை பேர் இப்போ பார்த்துட்டு இருக்க, லைவ்ல பார்த்துட்டு இருக்க எத்தனை பேர் ஃப்ளைட்டில் போயிருக்கீங்க? அதுலேயும் அதாவது ஃப்ளைட்டு மேலேருந்து கீழே விழுகிறப்போ உலரப்பே பாதி உயிர் போயிடும். அதுலேயும் ஒரு ஆள் சர்வே பண்ணியிருக்காருன்னா பெரிய விஷயம். எமர்ஜென்சி எக்ஸிட்டை வந்து ஓப்பன் பண்ணி அது வழியாக குதிச்சு வந்திருக்கேன்றாப்புல. அவருக்கு காயங்களும் பார்த்தீங்கன்னா அந்தளவு காயம் ஆகலை. எப்படி எஸ்கேப் ஆயிருக்காரு எப்படின்னு தான் தெரில. என்ன செல்ல போன ஏதோ சிம்பிள் போட்டிருக்கு, என்னன்னு தெரிலப்பா. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி மிக தீவிரமான விபத்துகள் ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில் வந்து எப்பயாவது நடக்குது. ஆனால் எப்பயாவது நடந்தாலும் டோட்டலாக காலி பண்ணிடுது.
சார், நீங்கள் டிஎம்கேவா? இப்போ நான் அரசியல் சார்பற்றவன்பா. எந்தவித அரசியல் கட்சிக்கும் சப்போர்ட் பண்ணுற ஆள் இல்லை. எந்தவித அரசியல் கட்சியும் நான் வந்து எனக்கு அந்தளவுக்கு எனக்கு பிடிக்காது. அரசியல் சார்பற்ற ஆள், நடுநிலைமையான ஆள்னு சொல்லலாம். ஸோ மக்களே, விமான பயணத்தின் போது ரிலாக்ஸாக போங்க, பயப்படாதீங்க. ப்ரேயர் பண்ணிட்டு போங்க. டேக் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரேயர், அவ்வளோதான். ஏன்னா எவ்வளோ தான் பண்ணாலும் அல்டிமேட்டாக கடவுள் கையில் தான் இருக்குது எல்லாமே. நான் கடவுள் நம்புகிறேன், நீங்களும் அது மாதிரி நம்புவீங்க நம்புகிறேன். ஸோ வந்து மனிதன் என்னதான் வந்து பர்ஃபெக்ஷன் பண்ணாலும் கடைசியில் ஒரு ஓரத்தில் ஒரு சின்ன ஒரு பிழையினால் ஏதாவது நடந்துடும். என்ன கசியா, டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கியா?
பாப்பா.
என்ன மாஸ்க்? எனக்கு வேணாம்.
ஏன் வேற மாஸ்க் போறியா?
Hi uncle Kishore bro gaming, you can remember me. ஏன் கிஷோர் ரிமெம்பர் பண்ணுறேன்? மறக்க முடியுமா கிஷோர்? படிப்பெல்லாம் முடிஞ்சா? ஸ்கூல் ஸ்டடீஸ்லாம் எப்படி போகுது? ஸோ மக்களே, 11th uncle, okay good, super, நல்லா படிமா.
போய்.
கமர்ஸ் குரூப்பா? ஓகே, நீ கொஞ்சம் அமைதியாக இருக்கியா? ஸோ இன்னைக்கு ஒரு துயரமான நாள் கடந்து போச்சு. இதுவும் கடந்து போகும், நம்ம ஈஸியாக கடந்து போயிடலாம் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். பட் ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒன்று வந்துட்டுருக்கு. பார்ப்போம். பாபா அவங்க சொன்ன மாதிரி ஏதோ பெரிய சம்பவம் சம்பவம்னு சொல்லிட்டு சம்பவம் வந்துருச்சு போலயே.
சரி மக்களே, இந்த விஷயம் பேச தான் நான் வந்தேன். நாளைக்கு வேற ஒரு விஷயத்தோடு வரேன் நான். Okay. Why today is your bad day? Kishore, நீ வந்து இதில் பார்க்கலையா? நியூஸ் போட்டு பார்க்கலையா? இந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட் பற்றி தான் பேசிகிட்டு இருந்தேன். ஏர் இந்தியா ஃப்ளைட்டு அகமதாபாத்தில் விழுந்துச்சுல, அதை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தேன் ஜஸ்ட்டு. இப்போ வந்தோம்னா, லைவ் வந்தோம்னா, இப்போ ஏதாவது ஒரு டாப்பிக்கில் பேசிகிட்டு இருந்து பேசிட்டு முடிச்சுட்டு போயிடுறோம், அவ்வளோதான். இல்லை பார்க்கலையா? உலகமே எங்கே போயிட்டுருக்கு? மத்தியானம் நடந்த ஈவெண்ட் நியூஸை போட்டு பாரு. உன் மொபைலில் இருந்தாலும் யூடியூப்பில் போட்டு பாரு நியூஸ். ம், சாப்பிட்டாச்சு சப்பாத்தி.
என் வேனை தொடாத, மரியாதை. என்ன பாக்குற?
நீ சாப்பிட்டியா?
நீ எந்த எனக்கு டூ வேணும். உனக்கு ஒரு பீர் உனக்கு.
தோசையா? சூப்பர். ஸோ மக்களே, ஆல்மோஸ்ட் நான் லைவ் வந்து 23 நிமிஷம் ஆயிடுச்சு. இன்றைக்கி ஒரு விஷயம் பேசணும், மறக்க முடியாத விஷயம் ஆயிடுச்சு. ஓகே, ஆர்சிபி ரியலி பாவம் அங்கிள்.
நான் வாங்கிட்டது. பாப்பா,
என்ன பண்ண, பாவம்தான். பாவத்துக்கு மேலே பாவம் சேர்த்துட்டானே பாவி. ஆர்சிபி ஈவெண்ட்டு, அப்புறம் நம்ம இது ட்ரெயின், எலக்ட்ரிக் ட்ரெயின் ஈவெண்ட்டு, இப்போ வந்து கிராஷ், ஃப்ளைட் கிராஷ். சரி, நான் லைவை கட் பண்ணுறேன். இதுக்கு மேலே முடியல. அந்த ஈவெண்ட் எனக்கு அப்படியே மைண்ட்லேயே ஓடிட்டுருக்கு.
பா, கெவினுக்கு வேணுமா?
வச்சு சொல்லு.
எனக்கு ஒரு சின்ன மாஸ்க் இருக்குப்பா, அவனுக்கு வேணுமா?
சரி, வச்சுக்க சொல்லு.
சரி.
சரி மக்கா, நாளைக்கு பார்ப்போம். ஓகே, பாய் பாய்.
இது சப்ஸ்கிரைப் பண்ணு, லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணு.
இவரும் பைத்தியம் ஆயிட்டா. பாய் பாய்.